நான் எங்கே போனாலும் அங்கே கூடுற கூட்டத்துல அதிகம் இருக்கிறது பெண்கள் தான். பெண்களின் உரிமையை எல்லா தளங்களையும் உறுதி செய்கிற ஆட்சியா, கோரிக்கைகளை வைக்காமலே நிறைவேற்றுகிற ஆட்சியா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்குன்னு நீங்க பாராட்டுறீங்க. அந்த தருணம் இதுதான் ஆட்சியின் பலன். இதற்காகத்தான் ஆட்சிக்கு வந்தேன்னு நினைச்சு நினைச்சு நான் பூரிப்படைகிறேன்.
பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. அடுத்து நீங்க ஆட்சிக்கு வரும் பொழுது அதை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறீங்க. ரொம்ப சந்தோஷம். எங்க குடும்பத்து பெண்களும் அதனால பயனடைகிறாங்க. அடுத்து பெண்களுக்கு பஸ் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏழை பெண்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கு. பெண்கள் மீது அரசாங்கம் காட்டுற கரிசனைக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது பெண்கள் மீது உங்களுக்குள்ள கரிசனையா அல்லது பெண்களின் வாக்கை கவர்வதற்காகவா? சரி, பரவாயில்ல, எது எப்படி இருந்தாலும் பெண்கள் பயனடைகிறாங்க, அதனால ரொம்ப சந்தோஷம். சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறீங்க, பெண்களுக்கும் சொத்தில் பங்கு, பெண்களுக்கும் தகப்பனுடைய சொத்துல பங்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க கொண்டு வந்த சட்டத்தால இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் உறவுகள் பிரிந்து உடைந்து சின்ன பின்னமாயிருக்கு. இது அரசாங்கத்துக்கு தெரியுமா? சமீபத்துல ஒரு சகோதரி எனக்கு போன் பண்ணாங்க. அவருடைய கணவர், அவங்க அப்பாவுக்கு ஒரே பையன், அந்த கணவருக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி ஆறு பேர். அந்த தகப்பனாருக்கு உள்ள ஒரே ஒரு சொத்து ரெண்டு சென்ட் இடம், வீட்டு மனை. அதை அந்த தகப்பனார் தன்னுடைய மகனுக்கு எழுதி வைத்து விட்டார். அப்படி அந்த ஒரே சொத்தையும் தன் மகனுக்கு எழுதி வைத்தார். மகன் என்ன செய்தார்? எல்லா அக்கா தங்கச்சிகளுக்கும் நல்லா செய்தார். அவங்க திருமணத்துக்கு, அவங்களுக்கு பிள்ளை பிறந்தா அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறைமை எல்லாவற்றையும் நன்றாக செய்தார். அது மட்டும் இல்ல, அதற்கு பிறகும் பண்டிகை நாட்கள் வந்தா போதும், எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க, நல்லா சமையல் பண்ணி நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருப்போம். என் கணவர் அக்கா தங்கச்சிக்கு நிறைய செஞ்சிருக்காரு, கணக்கு வழக்கே இல்லாம செஞ்சிருக்காரு அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த அக்கா தங்கச்சிமார் ஆறு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு சென்ட் இடத்துல எங்களுக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்களாம். இவங்க அந்த இடத்துல லோன் வாங்கி ஒரு சின்ன வீட்டை கட்டி நிம்மதியா குடியிருக்காங்க. அவங்க சொல்றது என்ன, பெண் பிள்ளைகளுக்கும் சொத்துல பங்கு இருக்கு, சட்டம் இருக்கு, எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆறு பேரும் சண்டைக்கு நிக்கிறாங்க. இந்த ரெண்டு சென்ட் இடத்த ஏழு பங்கு வச்சா என்னத்துக்காகும்? ஒவ்வொருத்தரும் ஒரு பாத்ரூம் கூட கட்ட முடியாது. இன்றைக்கு அந்த குடும்பமே உடைந்து சின்ன பின்னமாகி இருக்கிறது. அதாவதுங்க, ஒரு தகப்பன் நல்ல ஆசீர்வாதமா இருக்காரு, நிறைய சொத்து பத்து இருக்குன்னா தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு மனமுவந்து கொடுக்கலாம், அது தவறே கிடையாது. நிறைய சொத்து பத்து இருக்கும் போது அண்ணன் தம்பிமார்கள் தன்னுடைய அக்கா தங்கச்சிகளுக்கு சொத்துக்களை கொடுக்கிறது தப்பே இல்லை, அது அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த பைபிள் இருக்குதே, இது ஒரு மத நூல் கிடையாது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் எழுதி கொடுத்த நீதி புத்தகம், சட்ட புத்தகம். உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு சட்டங்கள் இருந்தாலும் எல்லா சட்டங்களும் இந்த வேத புத்தகத்துக்கு ஒத்து போறதா இருக்கணும். பைபிள்ல யோபு என்ற ஒரு செல்வ சீமான் வாழ்ந்தார். அவருக்கு நிறைய ஆண் பிள்ளைகள் இருந்தாங்க, பெண் பிள்ளைகளும் இருந்தாங்க. இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கும் யோபு சொத்துல பங்கு கொடுத்தார். அதாவது மனமு வந்து அண்ணன் தம்பி சம்மதத்தோட யோபு தன்னுடைய மகள்களுக்கு சொத்து கொடுத்தார். ஒருவேளை உங்க தகப்பனார் நல்ல செல்வ சீமானா இருக்காரு, நிறைய சொத்து இருக்கு அப்படின்னா, அவர் மனமு வந்து உங்க அண்ணன் தம்பி சம்மதத்தோட கொடுக்கும் பொழுது அது நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அப்படி இல்லாம ரெண்டு சென்ட் இடத்தையும் ஒரு சென்ட் இடத்தையும் எனக்கும் பங்கு வேணும்னு சொல்லி சண்டை போட்டு கோர்ட்ல கேஸ் போட்டு அதை உரிமை கொண்டாடுறது நல்லதில்லை. அப்படியே அடிச்சு பிடிச்சு வாங்குற சொத்தால பெண் பிள்ளைகளுக்கு நிம்மதி இருக்காது, அந்த சொத்து ஆசீர்வாதமாவே இருக்காது. இந்த சட்டத்தால இன்றைக்கு சமுதாயத்துல நிறைய குடும்பங்கள் உடைக்கப்பட்டிருக்கு. இதை யாரும் மறுக்க முடியாது. இந்த சட்டத்தை அரசாங்கம் மறுபரிசீலனை பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்னும் அவசரம் இல்லை, திரும்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த சட்டத்தை முழுவதுமா ரத்து பண்ணலாம். அப்படி செய்தா நிறைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்குள்ள உறவுகள் பலப்படும், உடையாம இருக்கும், பாதுகாக்கப்படும். இது ஒரு அரசியல் பதிவா யாரும் பார்க்க வேண்டாம். சமுதாயத்துல பாதிக்கப்படுறவங்க எங்களுக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு தங்களுடைய வேதனையும் சோதனையும் கஷ்டங்களையும் சொல்றாங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்படி யாரோ சொல்றதுனால மட்டும் நான் இதை பேசல, நானே கண்கூடா பாக்குறேன். நிறைய வீடுகள்ல இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய குடும்பங்கள் இதனால உடைக்கப்பட்டிருக்கு. இறுதியா ஒண்ணு சொல்றேன், இந்த வேத சத்தியத்தின்படி, இந்த வேதத்தின் நீதி நியாயங்களின்படி பெண் பிள்ளைகளுக்கு மனமுவந்து கொடுக்கிற சொத்துக்கள் தான் ஆசீர்வாதமா இருக்குமே அல்லாமல் சட்டத்தை காட்டி மிரட்டி வாங்குகிற எந்த சொத்தும் பெண் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்காது.